I P L twenty twenty six சீசனுக்கு இப்போவே வீரர்கள் ட்ரேட் பற்றிய விவாதங்கள் சூடுபிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியின் அதிரடி பேட்ஸ்மேன் rinku singh கடந்த ரெண்டு சீசன்லையும் சரியா விளையாடாததுனால அவர் அணியை விட்டு நீக்கப்படலாம்னு எதிர்பார்க்கப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல கே கே ஆர் அணி அவரை பதிமூன்று கோடி ரூபாய்க்கு ரீட்டைன் பண்ணியிருந்தாலும் ட்ரேட் விண்டோல மற்ற அணிகள் குறி வச்சுதான் இருக்காங்க rinku singh. அதுவும் முக்கியமா csk குறி வச்சிருக்காங்க. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மிகவும் மோசமான சீசனை சந்திச்சு இருந்துச்சு. இதுக்கு முக்கியமான காரணம் சரியான பினிஷர் இல்லாததுதான். ms dhoni இனி அந்த பொறுப்பை ஏற்க முடியாத நிலையில புதிய வீரரை csk தேடிட்டு வராங்க. rinku singh அஞ்சு இல்லைனா ஆறாவது இடத்துல இறங்கி அதிரடி பினிஷிங்கும் பண்ணுவாரு. டோனியின் ஸ்டைலுக்கு ஒத்து போகும் அழுத்தமான சூழல்கள்ல சிறப்பா ஆடுவாரு rinku singh. ஒருவேளை csk அணி அவரை ட்ரேட் செஞ்சா அது அணியின் பேட்டிங் வரிசையை வலுப்படுத்தவும் செய்யலாம். ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஏலத்துக்கு முன்னாடியே இந்த ட்ரேட் நடந்தா அது லீக்கின் சுவாரஸ்யத்தை மாத்தவும் செய்யலாம். அவரது அடுத்த அணி எதுவா இருந்தாலும் அது அவரது கெரியரை உயர்த்தும் அப்படின்னு நம்பப்படுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க? rinku singh சிஎஸ்கேக்கு சரியான ஆளா இருப்பாரா அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.